அடுத்து வந்து கொஞ்சம் சரோஜாதேவி படங்கள்லாம் முடிக்கிறாங்க.
சரி.
முடிச்சுக்கிட்டு வரும்போது ரெண்டாவது ஒரு நல்ல வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு தானாக வந்து கனிந்து வருது. நீதிக்கு பின்பாசம் படத்தில் சரோஜாதேவிக்கும் தேவருக்கும் ஒரு கிளாஷ் வந்துடுது.
ம்.
இதுக்கு கொடுத்த கால் ஷீட்டில் இங்கே வராமல் அவங்க கலர் படம்னு சிவாஜி படம் புதிய பறவை நடிக்க போயிட்டாங்க.
ஓகே.
கலர் படம் ஊட்டி அந்த மாதிரி ஒரு நல்ல படம்ல, சிவாஜி ப்ரொடக்ஷன் கூட ஃபிலிம்ஸும் சிவாஜி ஃபிலிம்ஸ்.
ஓகே.
அப்போது இவர் கோவிக்கிறாரு, இந்தாம்மா நீ மூணு நாள் முடியலைன்னா சரி விட்டுட்டோம், நாலா நாள் நீங்கள் தானே வரணும், எப்படி அங்கே போகலான்னு. என்ன சார் இப்படியெல்லாம் நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக பேசினா வேற ஆள் பார்த்துக்கோங்க, உங்கள் படத்தில் நடிக்கலாம் முடியாது அப்படின்ட்டு இந்த பொண்ணும் ஒரு கோவத்தில் ஒரு வாயை விட்டுருச்சு.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், யாரை போடணும் போட வேணான்னு வேற ஆள் போடுறதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ முதல்ல சொன்ன மாதிரி வந்து நடிச்சு கொடுத்துட்டு போன்றாரு.
ம்.
சரின்னு அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வேட்டைக்காரன் எடுக்கும் போது சாவித்திரியை போட்டுறாங்க. அது சாவித்திரியை போட்டனால அவங்களுக்கு நடிக்க நிறையா வாய்ப்பு கொடுக்கணும்னு அந்த குழந்தை பிறந்து குழந்தைய பிரிஞ்சு இருக்கிற சீன்லாம் வந்து சாவித்திரிக்கு பயங்கரமான அதில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ஓகே.
அப்புறம் வந்து ரெண்டு காரணம் சாவித்திரி இந்த படத்தில் போட்டதுக்கு என்னென்னா, எங்கள் நடிகர் திலகத்தோடு நடிக்க முடியுமான்னு சிவாஜி பத்திரிகைகள் ஒரு சவால் விட்டாங்க. திலகத்தோடு நடிப்பீங்க, அதுக்கு முன்னாடியே அவர் மகாதேவியெல்லாம் நடிச்சிருக்காரு. பட் அது வந்து லேடி சப்ஜெக்ட், முழுக்க முழுக்க ம மகாதேவி கதை தான். எம்ஜிஆருக்கு அதில் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லை. இப்படி சொன்ன உடனே சரி நடிப்போம், எங்கள் எனக்கு ஈக்குவலாக உங்கள் சாவித்திரி நடிப்பாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு இந்த பத்திரிகைகளுக்குள்ளே ஒரு சவால் விட்டுக்கிட்டது ஒரு மிதஞ்ச பிறகு அதுக்கு அடுத்து தேவர் படம் எடுக்கும் போது என்ன பண்ணிட்டாரு, ஜெயலலிதாவை கூப்பிட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு பதிலா.
ஓகே. சரோஜாதேவிக்கு பதிலா. ம்.
அப்போ எம் சரோஜாதேவி அம்மா வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் நடிக்கிற படத்தில் சரோஜாதேவியை போடாமல் வேற நடிகையை போட்டால் சரோஜாதேவிக்கு வந்து மார்க்கெட் கம்மியாகும், அதனால நீங்கள் சொல்லுங்கள் தேவர்கிட்ட அப்படின்னு.
ஓகே.
இவரும் தேவர்கிட்ட சொல்லி பார்க்குறாரு, எம்ஜிஆர் உனக்கு அதெல்லாம் கவலையே இல்லை, நான் நல்ல ஹீரோயினாக போடுறேன், ஆனால் இனி அந்த பிள்ளைய சேர்க்க மாட்டேன் அப்படின்னு. எந்த பேட்டியிலையும் பாருங்கள், சரோஜாதேவி தேவரை பற்றியோ சாவித்திரியை பற்றியோ பேசவே மாட்டாங்க.